கடற்கரை மீனவ கிராமங்கள் மெல்ல மெல்ல தங்களது அடையாளத்தை இழந்து வருகிறது. இந்நிலையில் சுற்றுலா சொகுசு கப்பல் விடும் திட்டத்தை மத்திய மாநில அரசின் ஒப்புதலோடு எதிர்வரும் 4ஆம் தேதியிலிருந்து இந்த திட்டம் துவக்கப்பட உள்ளது. மகாராஷ்டிரா பகுதியைச் சேர்ந்த கார்டிலா என்ற சொகுசு சூதாட்ட புருஷ் கப்பல் வைசாக்கிலிருந்து சென்னை வழியாக புதுச்சேரியில் வந்தடைந்து கப்பலில் உள்ள பயணிகளை சுமார் ஒரு 1400 பயணிகள் வருவாங்க. அவங்கள புதுச்சேரியில் படகு மூலம் இறக்கி மீண்டும் அந்த பயணிகளையும் புதுச்சேரியில் அனுமதிக்கப்பட்ட புக்கிங் செய்யப்பட்ட பயணிகளையும் ஏற்றி இறக்கி கடலில் கொண்டு வரப்படுவதற்கு புதுச்சேரி துறைமுகத்துறையும் சுற்றுலாத்துறையும் உரிய ஏற்பாடுகளை செஞ்சு வராங்க. இந்த திட்டம் கடந்த கால திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சியின் போது அப்போதைய முதலமைச்சராக இருந்த திரு நாராயணசாமி அவர்கள் இந்த திட்டத்தை சட்டமன்றத்தில் அறிவித்த பொழுது அதிமுக என்ஆர் காங்கிரஸ் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக எதிர்த்து அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு என்ஆர் அவர்கள் புதுச்சேரியினுடைய கலாச்சாரத்தை சீரழித்து விடாதீர்கள், புதுச்சேரி போதைப்பொருள் மாநிலமாக மாற்றப்பட்டுவிடும். அரசு எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு திட்டத்தை எதிர்ப்பதோ அதே கட்சிகள் ஆளுங்கட்சியாக மாறும்போது அந்த திட்டத்தை கொண்டு வருவது என்பது மக்களுடைய நம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு செயலாகும். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் முதல்ல பாதிக்கப்படுவது எனது உப்பளம் தொகுதியைச் சேர்ந்த வம்பாக்கரப்பாளையத்து மீனவ மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாத இப்போ புதுச்சேரியினுடைய நகரப்பகுதி முழுவதும் தங்குதடையின்றி கஞ்சா ஆயிலு, கொக்கைன், கூல் ஸ்லிப்பு உள்ளிட்ட பல வெளிநாட்டு போதைப் பொருட்கள்லாம் இப்போ புதுச்சேரியுடைய நகரப்பகுதியில் தங்குதடை இல்லாமல் விற்பனை செய்யப்படுது. ஒரு ஆய்வு அறிக்கையில் அரசு பள்ளிக்கூடத்திலே, அரசு மற்றும் தனியார் பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய மாணவர்கள் 20% மேற்பட்ட மாணவர்கள் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி உள்ளதாக ஒரு ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டது. துணைநிலை ஆளுநர் அவர்கள் வந்து நாங்கள் இதை ஆன்மீக பூமியை மாற்றுவோம்னு சொல்றாரு. ஊரு ஃபுல்லாக ரெஸ்டாப்பர், ஊரு ஃபுல்லாக நைட் ஆனால் அவுத்து போட்டு ஆடுறானுங்க. இது ஒருத்தன் 5 நிமிஷத்துக்கு மேலே ஒருத்தன் ஆட முடியாது. ஒரு சாதாரண ஒரு மனிதன் 5 நிமிஷத்துக்கு மேலே ஆட முடியாது. இவன் 3 மணி நேரம் ஆடுறான். இந்த 3 மணி நேரம் ஆடுறதுக்கு எக்ஸ்ட்ரா இது ஊற்றிக்கிறான் ஊசி மூலியமா, பெத்தடின் இன்ஜெக்ஷனு, கொக்கைனு, ப்ரௌன் சுகரு, இதை மாதிரி எக்ஸ்ட்ரா போதைப் பொருளை உடலில் செலுத்தி தான் டான்ஸ் ஆடுறான். இல்லைன்னா ஆடவே முடியாது. ஆம்பளை மட்டும் கிடையாது, லேடிஸும் சொல்கிறான். இந்த பொம்பளை பசங்க அரக்கால் சட்டை போட்டு இங்கே டான்ஸ் ஆட போகிறதுங்க எல்லாமே இப்படி தான் போதைப் பொருள் தான். போதைப் பொருட்கள் விற்பனை மட்டும் கடத்தல் பிராந்தியமாக புதுச்சேரி மாநிலம் தற்போது இருக்குது. இந்த சொகுசு கப்பல் வந்ததுன்னா மீண்டும் மிகப்பெரிய அளவில் போதைப் பொருட்கள் விற்பனை கூடமாக இந்த புதுச்சேரி மாநிலம் மாற்றப்படும். இதனால் கலாச்சார சீரழிவு நிறைய ஏற்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஏற்கனவே அதிமுக என்ஆர் காங்கிரஸ் இந்த திட்டத்தை எதிர்க்கும் போது, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இந்த திட்டம் கொண்டு வரப்படும் போது இது அதிமுக என்ஆர் காங்கிரஸ் தான் நாங்கள் உறுதியாக எதிர்த்தோம். அப்போதைய துணைநிலை ஆளுநர் இந்த திட்டத்துக்கு அனுமதி மறுத்தாங்க, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்கிற துணைநிலை ஆளுநர் இந்த திட்டத்துக்கு எப்படி அனுமதி கொடுத்தாருன்னு எங்களுக்கு தெரியல. எப்போ இருக்கிற துணைநிலை ஆளுநர், இப்பொழுது துணைநிலை ஆளுநர் இந்த மாதிரி ஒரு கலாச்சார சீரழிவை உருவாக்கக்கூடிய இது போன்ற சுற்றுலா என்கின்ற பெயரில் ஏற்படுகின்ற இந்த மாதிரி திட்டத்துக்கு மேதகு துணைநிலை ஆளுநர் வந்து எப்படி இதை அனுமதி கொடுத்தாருன்னே தெரியல. இது வந்து எப்படி கொடுத்திருந்தாலும் இதில் இருக்கிற உண்மை நிலையை உணர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரச்சனையில் மாண்பு முதலமைச்சருடைய நிலைப்பாடு என்னவோ அதை அவரு இப்போ இங்கே அமல்படுத்தணும். அவருடைய நிலைப்பாடு என்ன? கப்பல் வரக்கூடாது, சூதாட்ட கிளப் நடத்தக்கூடாது, இங்கேருந்து யாரும் வந்து பயணிகளை ஏற்றக்கூடாது, இறக்கக்கூடாது, அதனால கலாச்சார சீரழிவு ஏற்படும் சொல்லிட்டு நாங்கள் வெளிநடப்பு செஞ்சோம். அதிமுக என்ஆர் காங்கிரஸ் வெளிநடப்பு செஞ்சோம். இப்போ என்ஆர் காங்கிரஸ் உடைய ஆட்சியில் இதை மறுபடியும் கொண்டு வரீங்கன்னா இது வந்து மக்களுடைய அந்த மக்களுடைய அந்த இதையே வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாகிடும். அதனால முதலமைச்சர் இந்த பிரச்சனையில வந்து வேற முடிவு எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். 4ஆம் தேதி மீறி அந்த கப்பல் இங்க வருதுன்னா மீனவ சமுதாய மக்களுடைய நலனு கருதி எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு ஆற்றல் மிக்க எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியை பெற்று ஒட்டுமொத்த மீனவ சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி இந்த அரசுக்கு எதிராக அதிமுக மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.